அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது என்னன்னு கேட்டீங்கன்னா, அதிஷ்டம் தரும் எந்திர பிரயோகம். நம்மளோட அனைத்து ஆசைகளையுமே பூர்த்தி செய்யற மாதிரி ஒரு சக்தி உள்ள எந்திரமா இது இருக்கும். நல்ல ஆசைகள் மட்டும்தான். ஒரு அமாவாசை அன்னைக்கு சுக்கிர ஓரையில ஒரு ரொம்ப சாதாரணமான எளிய முறையில இந்த பூஜை உங்களுக்கு இருக்கிற மாதிரி உங்களுக்கு இருக்கும். இதுக்கு வந்து பூஜை பொருட்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா, பால், தேன், குங்குமப்பூ எல்லாமே மூணு ஒன்னா கலந்துக்கோங்க. இதை வந்து பாத்தீங்கன்னா நெய்வேதியமா படைச்சிட்டு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா லட்சுமி படத்தை வச்சுட்டு விநாயகருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மஞ்சள்ல விநாயகர் பிடிச்சி வச்சுட்டு ஓம் ஆம் நமக அப்படின்னு நூத்தி எட்டு முறை நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மல்லிகை பூவா உதிரி பூவா போட்டு போட்டு அந்த படத்துக்கு போட்டு போட்டு இந்த மந்திரத்தை மனசுக்குள்ள ஜெயிங்க. அப்படி ஜெயிச்சு முடிச்சோன்னே மேலே கூறிய எந்திரத்தை ஒரு தாயத்துல அடைச்சு உங்களோட கழுத்துல இல்லாட்டி கையில கட்டிக்கிட்டீங்கன்னா இதனால உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அதிர்ஷ்டம் உங்களுக்கு கை கூட ஆரம்பிக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு அற்புதமான சக்கரமாகும். அதே மாதிரி பூஜையில வைத்த அந்த நெய்வேத்திய பொருட்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த சக்கரத்தை வந்து பாத்தீங்கன்னா தாயத்தை யார் அணிறாங்களோ அவங்க தான் அதை குடிக்கணும். அதே மாதிரி இது வந்து பாத்தீங்கன்னா வெள்ளியில எழுதுனா ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி வெள்ளியில தகடு வாங்குறதுக்கு எங்களுக்கு வசதி இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா செம்புல தகடு வாங்கி கூட நீங்க எழுதிக்கலாம். அதை எழுதிட்டு தாயத்துல அடைக்கிறதுக்கு முன்னாடி அதோட வந்து பாத்தீங்கன்னா அஷ்டகந்தம் கொஞ்சம் சேர்த்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு தூப தீபம் காட்டி நீங்க பூஜை பண்ணலாம். எங்களுக்கு தாயத்து கட்ட முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்றேன்னு கேட்டீங்கன்னா, அந்த தகட்டுல வந்து பாத்தீங்கன்னா நல்லா அஷ்டகந்தத்தை கொஞ்சம் மேல பூசிட்டு கூட வந்து பாத்தீங்கன்னா சந்தன அத்தர் அந்த லிக்யூட் டைப்ல இருக்கும், அதே கொஞ்சம் நல்லா தேய்ச்சிட்டு அந்த தகடை வந்து பாத்தீங்கன்னா அப்படியே லேமினேட் பண்ணி உங்க கூட எப்பயுமே வச்சுக்கோங்க. அது மாதிரி வச்சிட்டு இருக்கிறப்பையும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த எந்திரத்தினால எப்பயுமே பண வரவு இருந்துட்டே உங்களுக்கு இருக்கும்.